பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி கூட நான் உங்கள் இல்லங்களுக்குள் வர கிடைத்ததை எடுத்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பலதரப்பட்ட தீர்மானங்கள் எடுக்கிறோம். சில நேரங்களிலே தவறான தீர்மானங்கள் எடுத்து வாழ்க்கை முழுவதும் வருந்துகிற வேளைகளும் உண்டு. இன்றைய நாளிலே நாங்கள் வாழ்க்கை துணை தெரிவு சம்பந்தமான ஒரு தீர்மானத்தை குறித்து பார்க்க இருக்கிறோம். வேதாகமத்திலே ஆண்டவருடைய வார்த்தையிலே ஒரு மனிதனை காண்கிறோம், சிம்சோன் என்ற ஒரு மனிதன். இந்த காலத்தில் டிவியில் ப்ரோக்ராம்ஸ் போவதானே, ஹீமேன், சூப்பர்மேன், அந்த மாதிரி இவனும் ஒரு பலவான். இவன் மிகவும் பலவான். அவனுடைய பலம் எங்க இருந்துச்சு? அவனோட தலைமுடியில இருந்துச்சு. அவன் சின்ன வயசுலேருந்தே அவன் ஒரு நசரேய விரதம்னு ஒரு விரதம் எடுத்திருந்தான். அதனால அவன் என்ன செய்ய, செத்த எந்த உடல் பக்கத்துலேயும் போகக்கூடாது, மது அருந்தக்கூடாது, திராட்சை ரசம் குடிக்கக்கூடாது, தலைமுடியை வெட்டக்கூடாதுன்னு இப்போ சில சட்டங்கள் அவங்கள அந்த நசரேயருக்குன்னு சில அந்த விரதத்துக்குரிய சில சட்டங்கள் இருந்தது. இவன் என்ன செய்தான்? அந்த சட்டங்களை மீறினான். செத்ததிட பக்கத்தில் போயிட்டு போனான். சில நேரங்களில் சில காரியங்களை அவன் அவ்வளவு சீரியஸாக எடுக்கல. மிகவும் பலசாலியாக இருந்தான். அவனுடைய பலன் வந்து தலைமுடியில் இருந்துச்சு. ஒரு நாள் அவன் என்ன செய்கிறான், திம்னாத்துக்கு போய் திம்னாத்திலே பெலிஸ்தரின் குமாரத்திகள் ஒரு பெண்ணை கண்டு திரும்ப அவன் ஒரு பலான பெண்ணை கண்டு உடனே தண்ட தகப்பன் தாயிட்ட வந்து சொல்கிறான், ஒரு பெண்ணை கண்டேன், அவன் நான் கல்யாணம் கட்டணும். அவன் அந்த தாயும் தகப்பனும் சொல்கிறான், எங்கட ஜனங்கள்ல எவ்வளையோ பேர் இருக்கிறாங்களே, இந்த விருத்த சேதனம் இல்லாத கடவுளை அறியாத இந்த பெண்ணையா நீ திருமணம் முடிக்க போறான். அவன் சொல்றான், அவன் அதை அவன் அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள்ங்கிறான். கர்த்தருக்கு பிரியமானவளான்னு யோசிக்க இல்லை, இந்த துணை ஆண்டவருக்கு பிரியமானவளான்னு யோசிக்க இல்லை. அவள்கிட்ட போறான். அந்த நேரத்தில் என்ன செய்யறாங்க, ஒரு பாட்டி ஒன்று வைக்கிறாங்க. அந்த பெண்ணை வீட்டார்கள் சில தோழர்களை கொடுக்குறாங்க. இவன் விடுகதை சொல்றான். அந்த விடுகதைக்கு யாருக்கும் பதில் சொல்ல முடியல. அவங்க உடனே இவன் அந்த பெண்ணை பிடிச்சி கேட்குறாங்க, அவனை எப்படியாவது இந்த விடுகதைக்கு பதிலை சொல்ல வைன்னு. இவன் நச்சரிச்சு நச்சரிச்சு கடைசியாக சொல்லிடுறான். சொன்னனால விடுகதையில் தோற்று போயிடுறான். தோற்று போனோன்னு அவங்க விடுகதையை சொல்லிடுறாங்க. ஆனால் தோற்று போன துக்கத்தோட வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வர்றான். அதுக்குள்ளே பார்த்தா இவன் யாரை விரும்பினாவ அந்த பெண்ணை வேறொரு ஆளுக்கு, அவனோட தோழன் ஒரு ஆளுக்கு கொடுத்துட்றாங்க. இன்னொரு சம்பவத்தில் என்ன நடக்குதுன்னா, அவன் ஒரு ஒரு ஆற்றங்கரைக்கு போகிற நேரத்தில் தெலீலாள் என்ற ஒரு பெண்ணை பார்க்குறான். பார்த்தோன்னு அவவோட காதல் உறவு பயப்படுறான். இது கடவுளுக்கு பிரியமா இல்லையா எல்லாம் யோசிக்கல. கண்ணுக்கு பிரியமா இருந்தால், பார்க்க அழகா இருந்தால் அவன் எனக்கு வேணும், என்ற எது எனக்கு விருப்பமா இருக்கோ அதை செய்யணுங்கிற மாதிரி ஒருத்தன். உடனே என்ன செய்தாங்க, அந்த ஊர்க்காரங்க இவனை பிடிக்க வைக்கிறதுக்காக என்ன செய்தாங்க, அவன்ட பலன் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கோன்னு. இவன் திரும்ப திரும்ப கேட்டா, உன்ட பலன் என்னத்துல இருக்கு? நிறைய அவன் சொல்லி பொய்க்காரங்க சொல்லி சொல்லி வந்தான். கடைசியா உண்மையில தண்ட பலன் தலைமுடியில தான் இருக்குன்னு சொன்னோன்னு எதிரிகள் வந்து அவன்ட தலைமுடியை வெட்ட.
வெட்டிடுவாங்க. அவன் என்னைக்கும் போல எல்லாத்தையும் உடைச்சி போட்டு போயிடலாம். ஒரு முறை சிங்கத்தையே கையால கொலை செய்தவன், அப்படி பலசாலி. ஆனா இந்த முறை தலைமுடி வெட்டினால பலன் போயிட்டு கடைசி அவங்க என்ன செய்யறாங்க, அவன் கன்றண்டை பிடுங்கி அவனை கட்டி போட்டு பயங்கரமா இருந்துச்சு. கடைசி அவனும் செத்து போறான், அந்த அவன் விரோதிகளும் அழிஞ்சு போறாங்க. சிம்சோனை குறித்து ஒருவர் அழகா ஒரு பெயர் சொன்னார், he man with she weakness. அவன் பெரிய பலசாலி, பெண் பலவீனம் உள்ள ஒரு மனிதனா இருந்தான். வெளி அழகை பார்த்து பெண்ணை நேசித்தான். இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிறது வெளி கவர்ச்சியை பார்க்கிறது. வேதம் சொல்லுது சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, ஹேண்ட்ஸமா இருக்கிறது பயங்கரமானது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரியே புகழப்படுவாள். நாங்கள் ஒரு ஆளை வாழ்க்கை துணையா தெரிந்தெடுக்கும் பொழுது வெளி அழகை பார்க்க வேணாம், எவ்வளவு சம்பளம்னு பார்க்க வேணாம். பெண்களை பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கிறான்னு பார்ப்போம், அல்லது ஆண்களை பார்க்கும்போது எவ்வளவு சம்பளம்னு பார்ப்போம். இப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா வெளி தோற்றம் மாயை. எவ்வளவு ஸ்ரீதனம் கொண்டாடுறாங்கன்னு பார்க்குறோம், என்ன சாதின்னு பார்க்குறோம், சாதி பார்க்கக்கூடாது. அது மாத்திரமல்ல, வெளிநாட்டு மாப்பிள்ளையா இருந்தால் எனக்கு வெளிநாடு போகலான்னு சொல்லி வெளிநாட்டு மாப்பிள்ளை தேடுறவங்களும் இருக்கிறாங்க. இல்லாட்டி ஐயோ பாரு உன்னை அவங்க கல்யாணம் கட்டிட்டாங்க, இவங்க கல்யாணம் கட்டிட்டாங்கன்னு அழுத்தங்கள்னால சில நேரங்களை திருமணம் முடிக்க தள்ளப்படுறவங்க இருக்கிறாங்க. இதை எதை வச்சு நாங்கள் தீர்மானிக்க கூடாது. ஐயோ என்னால் சோதனையை மேற்கொள்ள முடியல, ஆக சீக்கிரம் கல்யாணம் கட்டணும்னு நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. அல்லது நான் தனிமையில் இருக்கிறேன், கல்யாணம் கட்டிட்டா என் வாழ்க்கையில் பிரச்சனை தீர்ந்துரும்னு நினைக்கிறாங்க. அப்படி தீராது. சில பேர் நினைக்கிறாங்க கல்யாணம் கட்டினா எல்லா தனிமையும் போயிடும். அப்படி இல்லை, கல்யாணம் கட்டினா எல்லா சோதனையும் இல்லாமல் போயிடும். கல்யாணம் கட்டின நிறைய பேர் பாவத்தில் விழுறதையும் நாங்கள் காண்றோம். ஆகவே நாங்கள் பிழையான அல்லது என் குடும்பத்தில் பிரச்சனை இதெல்லாம் தப்புறக்காக யாராவது கல்யாணம் கட்டி போயிடணும்னு நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. இன்னைக்கு பிழையான துணைகளை நிறைய பேர் எடுக்கிறாங்க. அதனால் வாழ்க்கை பூரா கவலைப்படுறதை காண்றோம். நாங்கள் திருமணம் முடிக்கும் பொழுது முதலாவது சரியான சட்ட வயது இருக்கா? இலங்கையை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது பதினெட்டு வயசு இருக்கணும். ஆனால் பதினெட்டு வயசில் கல்யாணம் கட்டினா திருமணத்துக்குரிய முதிர்ச்சி இருக்காது. அது அவசரப்பட்டு கல்யாணம் கட்ட வேணாம். ஒரு நிரந்தர தொழில் இருக்கணும், சொந்த காலில் இருக்கணும். அது மாத்திரமல்ல, குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய முதிர்ச்சி இருக்கணும். எனக்கு படிப்பிச்ச ஒருத்தர் சொல்லுவார், marriage is not for selfish பீப்புள்னு. திருமணம் என்பது சுயநலமானவர்களுக்கு அல்லன்னு. நிறைய நேரங்கள் தங்கட சுயநலத்துக்காக திருமணம் முடிக்கிறவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. நாங்கள் ஒரு ஆளை யோசிக்கும் போது கடவுளுக்கு பயப்படுகிற ஒரு ஆளா, கடவுளை நேசிக்கிற ஒரு ஆளான்னு யோசிக்க இருக்குது. அதே நேரத்தில் ஒரு நல்ல குணாதிசயம், உண்மை நேர்மை உள்ள ஒரு ஆளா, உங்களை அன்பு செய்து உங்களை கரிசனை எடுக்கக்கூடிய ஒரு ஆளா. அது மாத்திரமல்ல, தீர விசாரிங்க. இன்னைக்கு நிறைய பேர் தீர விசாரிக்காம திருமணம் முடிக்கிறாங்க. இப்படி பிழையான ஆக்களை திருமணம் முடிக்கிறாங்க. ஆகவே நாங்கள் திருமணம் ஒன்று முடிக்கும் பொழுது அவசரப்பட வேணாம். உங்களுக்கு பொருத்தமான ஆளான்னு பாருங்க, மற்றவங்களோட ஆலோசனை எடுங்க, அவர் அல்லது அவ குறித்து தீர விசாரிங்க. நிறைய பேர் அவசரப்பட்டு முடிவெடுத்ததுனால வாழ்க்கை பூரா கண்ணீரோடு கழிச்சிருக்கிறாங்க. நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு தீர்மானம் எடுக்கும் பொழுதும் நாங்கள் யோசிக்கிறோம், ஆண்டவரே உம்முடைய சித்தம் என்ன, ஆண்டவரே இது உமக்கு பிரியமானதான். எங்களோட வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுத்த ஒரு கையேடு, ஒரு மேனுவல் வந்து ஆண்டவருடைய வார்த்தை. ஒரு வாகனத்தை வாங்கும்போது என்ன செய்ய ஒரு மேனுவல் கொடுப்பாங்க தானே, ஒரு கையேடு. அதில் தான் இருக்குது எப்படி இதை ஆப்ரேட் பண்ணணும், இதை எப்படி இயக்கணும், அதை எப்படி இயக்கணும், எல்லாம் அதில் இருக்குது. எங்களோட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கொண்டதுதான் வேதாகமம், இறைவனுடைய வார்த்தை. இதை கேட்டுக்கொண்ட உங்கள்ட்ட சில பேர் சொல்ல, ஐயோ எனக்கிட்ட ஒரு வேதாகமம் இல்லையேன்னு. நீங்கள் ஒரு வேதாகமத்தை வாங்குங்க. எவ்வளையோ காரியங்களை பணத்தை செலவழிக்கிறீங்க. நீங்கள் என்ன மதமாக இருந்தாலும் பரவாயில்லை, என்ன இனமாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு வேதாகமத்தை வாங்கி அதை வாசிக்க துவங்குங்க. அது உங்களோட வாழ்க்கைக்கு வழிகாட்டும், சரியான திசையில் உங்களை கொண்டு போகும், உங்களோட வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெற்றோர் என்ன செய்தாங்க, தன்னோட மகளுக்கு வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னு பார்த்தாங்க, தீர விசாரிக்க இல்லை. கடைசி அந்த மாப்பிள்ளைனால் அந்த பெண் ரொம்ப வேதனை கூட மிருகத்தனமாக நடத்தப்பட்டா. விவாகரத்தை எடுக்கிறதும் ரொம்ப நாள் இழுத்து போச்சுது. திருமண காரியம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் ஒன்றை தெரிவு செய்யும் பொழுது ஒன்று பிழைச்சா இன்னொரு தொழிலை எடுக்கலாம். ஆனால் திருமணம் அப்படி இல்லை. அவை ரொம்ப தீர விசாரித்து ஜெபத்தில் காத்திருந்து, ஆண்டவோட வழிநடத்தல காத்திருந்து, மற்றவங்களோட ஆலோசனைகளை பெற்று தீர்மானிங்க. அழகு மறைஞ்சிரும். அழகை பார்த்து ஒரு பெண்ணை கட்டுனீங்கன்னா கொஞ்சம் காலம் போகும்போது அழகு மறைஞ்சிரும். பணத்தை பார்த்து ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சீங்கன்னா, அல்லது இருக்கிற வசதி வாய்ப்பை பார்த்து திருமணம் முடிச்சோம், ஒரு நாள் அந்த வசதி வாய்ப்பு இல்லாமல் போயிடலாம். வசதியாக இருக்கிறவங்க தான் சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னா, எத்தனையோ வசதியானவங்க ஏன் மனோதத்துவ நிபுணர்கள்ட்ட போயிட்டு ஆலோசனை பெறுறாங்க, மருந்து எடுக்கிறாங்க. ஆகவே வெளித்தோற்றமான காரியங்களை விட்டுட்டு நாங்கள் ஒரு துணையை தெரிவு செய்யும் பொழுது நாங்கள் யோசிக்கிறதுக்கு, ஆண்டவரே எனக்கு பிரியமான துணை யார், அதை நாங்கள் யோசிப்போம். நான் எப்படிப்பட்டவன், என்னோட பொருந்தக்கூடிய ஒரு ஆளா, ஆண்டவருக்கு பயப்படுகிற ஒரு ஆளா, ஆண்டவரை நேசிக்கிற ஒரு ஆளா, நல்ல குணாதிசயம் உள்ள ஒரு ஆளான்னு பாருங்க. எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ அழகா இருக்கிறாங்க, எவ்வளோ அழகா பேசுகிறாங்கங்கிறது முக்கியம் இல்லை. குணநலம் எப்படி இருக்குது அதை பாருங்க. ஆண்டவரை நேசிக்கிற ஒரு ஆளாக இருந்தால் அவங்க உங்களையும் நேசிக்கலாம். இதுகளில் ரொம்ப கவனமாக இருங்க. சில வேளைகளை நீங்கள் சொல்லலாம், ஐயோ நான் அவசரப்பட்ட ஒரு தவறான ஆளை கல்யாணம் கட்டிட்டேனே, இப்போ நான் என்ன செய்யறது, நான் விவகாரத்து செய்யலாமா? இல்லை, நீங்கள் திருமணம் முடிச்சிட்டீங்கன்னா இனி அந்த ஆளோட நீங்கள் வாழ, அந்த ஆள் உங்களை ரொம்ப கொடுமைப்படுத்தி அப்படியான ஒரு விதிவிலக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அந்த நேரத்தில் பிரிங்க வேண்டிய நேரங்கள் இருக்கலாம். ஆனால் பொதுவாக திருமணம் வந்து தற்காலிகமான ஒன்று அல்ல. அது ரொம்ப கவனமாக ஒரு தீர்மானத்தை எடுங்க. அந்த உங்களோட பிழையான துணையை க கட்டுனீங்கன்னா நீங்கள் ஜெபிங்க, அந்த துணையை ஆண்டவர் மாற்றணும்னு. உங்களோட நல்ல நடத்தையினால அந்த துணையை நீங்கள் ஆதாயப்படுத்த பாருங்க. ஆகவே வாழ்க்கை துணையை குறித்த சிம்சோன் தவறான தீர்மானத்தை எடுத்ததுனால தன்னை கண்களை இழந்தான், தன்னுடைய ஜீவனை விட்டான்.
அவன் அவ்வளவு பலசாலியா இருந்தும் அவனுக்கு இருந்த ஒரு பலகீனம் அவனோட வாழ்க்கையை அப்படி பிழையான திசை கொண்டு போச்சு. ஆகவே ரொம்ப கவனமா இருங்க. நாங்கள் எடுக்கிற தீர்மானங்கள் சில வேளைகளில் எங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்குது. நாங்கள் எடுக்கிற தீர்மானங்கள் எங்களை உருவாக்குது அல்லது உடைக்குது. ஆகவே ரொம்ப கவனமாக தீர்மானங்கள் எடுங்க. அப்படியே ஏதாவது தவறான தீர்மானம் எடுத்திருந்தாலும் நாங்கள் அதை சரி செய்வோம். மற்றவங்களை மாற்ற நாங்கள் முற்பட்டு சில நேரங்களில் நாங்கள் அதைரியப்பட்டோம். எங்களை மாற்றுவோம். நாங்கள் எங்களை மாற்றும் போது மற்றவங்க தானாக மாறுவாங்க. நாங்கள் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கின்ற அன்பான தேவனே, எங்களை வாழ்க்கையில தீர்மானங்கள் எடுக்கும் பொழுது வாழ்க்கை துணையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், ஆண்டவரே படிப்பாக இருக்கலாம், ஆண்டவரே இந்த நாட்டை விட்டு போகிறதா இருக்கலாம், நாங்கள் வெளி கவர்ச்சியை பார்த்து தீர்மானங்கள் எடுக்காதபடி உம்முடைய வேதாகம அடிப்படையிலே சரியான தீர்மானங்களை எடுக்க நீர் எங்களுக்கு உதவும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.